அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் எட்டாவது திவ்ய தேசமான திருக்கூடலுர் வையம் காத்த பெருமாள் கோயில். இந்த கோயில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பாபநாசம் வட்டத்தில் அமைந்துள்ள இக்கோயில் வந்து திருவையாறு திருவையாற்றிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது வந்து ஆடுதுறை பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. சங்கம கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் உலகை காக்கும் பொருட்டு வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சன் என்ற அசுரனுடன் போர் செய்து பூமியை மீட்டு வெளிக்கொண்டதாக கூறு கூறுகிறது ஐதீகம். இதனால் இத்தலம் இத்தல பெருமாள் வையம் காத்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலோட பெருமாள் வந்து வையம் காத்த பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தரார். தாயார் பத்ம பத்மாசனவல்லி. விமானம் சுந்தர தத்துவ விமானம். தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சக்க சக்ரா தீர்த்தம். ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்யாட்சன் ஒரு ஒரு அரக்கன் வந்து ஒரு பூமியை ஆண்டு வந்திருந்தான். அப்போது அதாவது எப்படின்னா, அதாவது அரக்கர்கள்லாம் எப்பயுமே வந்து வரம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வரம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தேவர்களையும் மனுஷர்களையும் எல்லாரையுமே வந்து ஆட்டி படைப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இரண்யாட்சன் என்ன பண்ணான்னா, வரம் வாங்கிட்டு பூமியை வந்து பாடாப்படுத்தியிருந்தான். இந்த பூமியை பாடாப்படுத்தும் போது பூமாதேவியால் அது தாங்க முடியல. தாங்க முடியாமல் பூமாதேவியை வந்து இரண்யாட்சன்ட்ட கேட்குறான், இந்த மாதிரி ரொம்ப படுத்துறியே, இது தாங்காது அப்படின்னு சொல்லும் போது இரண்யாட்சன் வந்து, நீ என்னையே கேள்வி கேட்குறியா, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி பாதாள உலகத்தில் எடுத்துகிட்டு போய் பூமியை வந்து புதைச்சி வச்சிடுறான், மறைச்சி வச்சிடறான். அப்போ வந்து என்ன ஆகிடுதுன்னா, பூமியை மக்கள் பூமாதேவியே மறைச்சி வச்சுட்டான்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? பூமாதேவி வந்து பெருமாளை நினச்சி தியானம் பண்ணி அங்கேயே தவம் இருந்து தியானம் பண்ணுறா. அப்போ வந்து பெருமாள் வந்து பூமாதேவிக்காகவே வந்து அவதாரம் எடுக்கிறாரு. பூமாதேவிக்காக அவதாரம் எடுத்து பூ இரண்யாட்சன் கூட போர் புரிகிறாரு. போர் புரிஞ்சு பூமாதேவியை மீட்டு கொண்டு வராங்க. அப்படி மீட்டு கொண்டு வந்ததுக்கப்புறமா பூமாதேவியை கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லா பெருமாள் கோவிலையும் பார்க்கும்போது ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸ்ரீதேவி பூதேவி, அது பூதேவினா பூலோகம், பூலோகத்தை தான் பூதேவின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு கூட இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் எல்லா பெருமாள் கோவில்லையும் ரெண்டு பூபே பூதேவி எப்பயுமே கூட இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி வராகமூர்த்தியாக எடுத்து அவதாரம் எடுத்து பூமாதேவியை காத்ததுனால இந்த இடத்துல அவருக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் எட்டாவது தேசமாக வருது. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அந்த காலத்து கோவில்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போகும்போது பிரம்மாண்டமாக இருக்கும்போது அதை பார்க்கும்போதும் அந்த இடத்துல போய் நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்காக தான் அந்த காலத்தில் வந்து கோவில்லாம் பெரிய பெருசாக கட்டி வச்சாங்க. அது தவிர கடவுள்கள்லாம் அவதாரம் எடுத்து நமக்காகவே இந்த பூமியில் வந்து ஆசீர்வாதம் பண்ணி போயிருக்காங்க. இந்த மாதிரி கடவுளோடைய கால் பதிச்ச இந்த இடத்துல போய் நம்மளும் ஒரு ரெண்டு நிமிஷம் போய் நின்றுட்டு வரும்போது நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிலாம் நிறையா கிடைக்கும். ஸோ எல்லோரும் டைம் கிடைக்கும் போது எல்லா கோவிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசம்னும் போது கடவுள்லாம் வந்து அவதரித்து அந்த இடத்துல கால் பதிச்சதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ எல்லோரும் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போங்க, ரொம்ப நல்லது. எல்லோரும் கண்டிப்பாக கோயில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி என்னென்ன மாதிரி வீடியோ வேணுன்றதையும் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் எல்லோரும் இந்த கடவுளோட அருள் பெற்று எல்லோரும் நலமோடு வாழணும்னு ஆசைப்பட்றேன். ஓம் நமோ நாராயணாய.